வேட்டைக்கு கிளம்பிய நயினார், அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கு ஆப்பு, வார் ரூமை களை எடுக்க அதிரடி வியூகம். பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை நீக்கப்பட்டு நயினார் நாகேந்திரன் நியமனம் செய்யப்பட்ட நிலையில் அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கும் பாஜக மூத்த தலைவர்களுக்கும் இடையே பனிப்போர் நிலவி வருகிறது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியை அவதூறாக சித்தரித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டதாக ஜானி பாய் என்கின்ற பெயரில் ட்விட்டரில் இயங்கி வந்த ஜானி ராஜா என்பவர் பாஜகவில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அண்ணாமலை ஆதரவு வார் ரூம் பாஜகவினர் மீது நடவடிக்கை எடுக்கும் வகையில் ஒழுங்கு நடவடிக்கை குழுவை அமைத்து உத்தரவிட்டிருக்கிறார் நயினார் நாகேந்திரன். இதனால் சமூக வலைதளங்களில் கருத்து மோதல் வெடித்துள்ளது. பொன் ராதாகிருஷ்ணன், சி பி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் தமிழக பாஜக தலைவர்களாக இருந்தபோது அப்படி ஒரு கட்சி இருக்கிறதா என்பதே பலருக்கும் தெரியாது. இதனையடுத்து கட்சியில் புது ரத்தம் பாய்ச்சும் வகையில் அடுத்தடுத்து இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. குறிப்பாக தமிழிசை சவுந்தரராஜன் தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்று ஒவ்வொரு தொலைக்காட்சி விவாதங்களிலும் தேடி தேடி சென்று பங்கேற்று கட்சியை வளர்த்தார். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும் என்பதை பாஜகவினர் அவ்வளவு சீக்கிரம் மறந்துவிட மாட்டார்கள். அதற்கு பிறகு எல் முருகன் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்பட்டார். இதற்கிடையே I P S பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழக பாஜகவில் இணைந்த அண்ணாமலைக்கு எடுத்த எடுப்பிலேயே துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டது. தொடர்ந்து தமிழக பாஜக தலைவராகவும் நியமிக்கப்பட்டார். இதற்கிடையே திமுக தலைமையை கடுமையாக சீண்டிய அண்ணாமலை இளைஞர்களிடையே பெரும் மதிப்பை பெற்றார். இதனால் பாஜகவின் செல்வாக்கும் உயர்ந்தது. இளைஞர்களிடையே அண்ணாமலையின் செல்வாக்கு அதிகரித்து வரும் நிலையில் மோடி, அமித்ஷா நேரடியாக அண்ணாமலையை பாராட்டும் அளவுக்கு அவரது மதிப்பு உயர்ந்தது. இதற்கிடையே அரசியலில் அதிரடி பேட்டிகள் மூலம் பிரபலமடைந்த அண்ணாமலை அதிமுக தலைவர்களையும் தாக்கத் தொடங்கினார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO T N news சேனலை பின்தொடருங்கள்.